அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் திருவிழா நாளை நடைபெற உள்ளது. இது 18வது மக்களவைத் தேர்தல். வாக்களிப்பது ஒவ்வொரு குடிமகனின் கடமை. அதனால் அனைவரும் தவறாமல் சென்று வாக்களிக்க வேண்டும். வாக்களிப்பது ஒவ்வொரு குடிமகனின் தார்மீக கடமை. அதனை அனைவரும் செவ்வனே செய்ய வேண்டும். சுதந்திரம் பெற்று முக்கால் நூற்றாண்டை கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். ஜனநாயகம் தழைக்கிறதா என்றால் கேள்விக்குறிதான். காரணம், எப்போது வாக்குகள் விற்பனைக்கு வந்ததோ அப்போதே ஜனநாயகம் மறைந்து பணநாயகம் ஆட்சி செலுத்த தொடங்கிவிட்டது. பணம் கொடுத்து பதவிக்கு வருபவன் முதல் போட்ட முதலாளி போன்றவன். அவன் அந்த பணத்தை வட்டியும் முதலுமாக திரும்ப எடுக்கவே முயல்வான். பணம் கொடுத்து வாக்கு வாங்கியவனிடம் தூய்மையான நிர்வாகத்தை எதிர்பார்ப்பது சுவரில்லாமல் வரையப்படும் சித்திரம் போன்றதாகும். அதே போல பணம் வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துவது என்பது கண்ணை விற்று சித்திரம் வாங்குவதற்கு சமமாகும். கை நீட்டி காசு வாங்கி கொண்டு ஓட்டு போட்டால் அரசியல்வாதிகள் செய்யும் தவறுகளை தட்டி கேட்கும் தார்மீக உரிமையை நாம் இழந்து விடுவோம் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். அடிமை இந்தியாவில் இலவசமாக கிடைத்த தண்ணீரை சுதந்திர இந்தியாவில் காசு கொடுத்து வாங்குகிறோம். இதை எப்படி வளர்ச்சி என்று எடுத்துக்கொள்வது? உழைக்கும் பணத்தில் ஒரு பகுதி நீருக்கு செல்கிறது, இன்னொரு பகுதி கல்விக்கு செல்கிறது, மேலும் ஒரு பகுதி மருத்துவத்திற்கு செல்கிறது, மற்றும் ஒரு பகுதி வரியாக செல்கிறது. மிச்சம் இருப்பதில் ஏதோ வாழ்க்கை ஓடுகிறது. இப்படித்தான் இந்தியர்களின் நிலை இருக்கிறது. நீரையும் கல்வியையும் மருத்துவத்தையும் இலவசமாக தர வேண்டிய அரசு அதனை வியாபாரமாக்கிவிட்டு நாம் வாங்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் வரி போடுவதுதான் துயரத்திலும் துயரம். ஒரு கட்சி தொடர்ந்து ஆள்வதோ, ஒரு குடும்பம் தொடர்ந்து ஆள்வதோ, ஒரு சித்தாந்தமே தொடர்ந்து ஆள நினைப்பதோ ஜனநாயகமாகாது. ஜனநாயகம் என்பது இன்று எதிர்க்கட்சியாக இருப்பவன் நாளை ஆளும் கட்சியாகவும், இன்று ஆளும் கட்சியாக இருப்பவன் நாளை எதிர்க்கட்சியாகவும், மேலும் ஒருவன் புதிதாக பதவிக்கு வருவதும் இவைதான் சரியான ஜனநாயகத்துக்கு அடிப்படையாகும். ஒரே கட்சி தொடர்ந்து ஆள்வது ஊழலுக்கே வழிவகை செய்யும். மாறி மாறி கட்சிகள் ஆளும்போதுதான் ஒருவர் செய்த தவறுகள் இன்னொரு கட்சியின் மூலம் வெளிக்கொண்டு வரப்படும். எனவே ஜனநாயகம் தழைக்க வேண்டுமானால் மாற்றம் ஒன்றே மாற்றமில்லாதது என்பதற்கு இணங்க கட்சிகள் மாறி மாறித்தான் ஆட்சிக்கு வர வேண்டும். அதேபோல அரசியல் என்பது வேறு, ஆன்மீகம் என்பது வேறு என்ற சிந்தனையில் தெளிவு இருக்க வேண்டும். ஆனால் இப்போது அரசியல்வாதிகள் அரசியலையும் ஆன்மீகத்தையும் ஒன்றாக்கி மக்களுக்குள் பிரிவினையை உண்டாக்கி அதன் மூலம் குளிர்காய நினைக்கிறார்கள். இந்த கொடுமை ஒழிக்கப்பட வேண்டும்.
இந்திய நாட்டில் பிறந்த அனைவரும் இந்தியர்கள்தான். அவர்களை மதத்தின் பெயராலோ சாதிகளின் பெயராலோ அல்லது மொழியை வைத்து அரசியல் செய்வதாலோ தேசத்துக்கு ஒருபோதும் பலத்தையும் சேர்க்காது, வளத்தையும் கூட்டாது. அதேபோல் ஒரு சில சித்தாந்தங்களை சட்டங்களாக்கி மக்கள் மீது திணிப்பது என்பது ஒரு வகை ஆதிக்கமே. இந்த ஆதிக்கத்தை செய்பவர்கள் ஆங்கிலேயனை குறை கூறும் அருகதை அற்றவர்களாகவே ஆகிவிடுவார்கள். ஆங்கிலேயன் சோத்துக்கு போடும் உப்புக்கு வரி போட்ட போது நமது முன்னோர்கள் அதனை கடுமையாக எதிர்த்து கலக குரல் எழுப்பினார்கள். ஆனால் நாம் இன்று சோத்துக்கே வரி கட்டுகிறோம். போதாக்குறைக்கு அதற்கு காரணங்களையும் கற்பிக்கின்றோம். அதாவது வரி போடாமல் ஒரு அரசை நடத்த முடியாது என்கிறார்கள். அப்படியானால் இந்த நீதி ஆங்கிலேயனுக்கும் பொருந்தும் தானே என்கிற கேள்வி அறிவு உள்ள ஒவ்வொருவருக்கும் எழும். இதைத்தான் மாமியார் உடைத்தால் மண்குடம், மருமகள் உடைத்தால் பொன்குடம் என்பார்கள். ஆங்கிலேயன் வரி போட்டால் கொடுமை, இந்தியன் வரி போட்டால் கொடுமை என்றெல்லாம் பெருமை பேசி திரிதல் மடமை. தவறு யார் செய்தாலும் தவறுதான். அந்த மனநிலை மக்களுக்கு வர வேண்டும். மத்திய அரசோ மாநில அரசோ எந்த அரசானாலும் இந்த அரசுகளை இன்று கார்ப்பரேட்டுகள் தான் இயக்குகின்றன. எனவே கார்ப்பரேட்டுகளின் நலனை கணக்கில் கொள்ளாமல் மக்களின் நலனை கருத்தில் கொள்ளும் ஆட்சியே நமக்கு தேவை. என்னதான் நேர்மையான ஏழைகள் வங்கியில் கடன் வாங்கி தவணைகளை ஒழுங்காக செலுத்தினாலும் ஓரிரு மாதங்கள் தவணை செலுத்தாத நிலை வரும்பொழுது அவர்களை அச்சுறுத்தலோடு நடத்தும் வங்கிகள் பெரும் பெரும் கார்ப்பரேட்டுகளுக்கு கடன் கொடுத்துவிட்டு இறுதியில் வெய்வப், அதாவது தள்ளுபடி செய்து விடுகிறார்கள். ஆனால் அப்பாவி மக்களின் கடனில் எள் முனை அளவேனும் தள்ளுபடி ஏதும் செய்யாமல் கந்து வட்டிக்காரனை விட கராராக நடந்து கொண்டு ஏழைகள் கடன் காரர்களாகவே காலத்தை தள்ளும் அவல நிலையில்தான் நாடு உள்ளது. இது போன்ற அவல நிலைகள் மாற வேண்டுமானால் மாற்றம் வேண்டும். நாடு ஏற்றம் பெற வேண்டும் என்றால் மாற்றம் வந்து கொண்டே இருக்க வேண்டும். அரைத்த மாவையே அரைப்பது எவ்வளவு முட்டாள்தனமோ அதுபோலவே ஆண்ட கட்சியினரையே தொடர்ந்து ஆள வைப்பதும் முட்டாள்தனமாகும். வாக்காளர்களின் கடமை வாக்களிப்பதோடு நின்றுவிடக்கூடாது. வாக்கு கேட்டு வென்றவர்களை கண்காணிக்க வேண்டும். தேர்தலின் போது அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிறார்களா? பதவிக்கு வந்த பிறகு வாக்குறுதிகளை மாற்றி பேசுகிறார்களா? கொடுத்த வாக்குறுதிகளில் எவ்வளவு வாக்குறுதிகளை நிறைவேற்றினார்கள்? வாக்கு கேட்கும்போது அவர்களிடம் இருந்த உடல் மொழியும் பதவிக்கு வந்த பிறகு அவர்களிடம் ஏற்படும் உடல் மொழியும் எத்தகையது என்பதை கண்டறிய வேண்டும். மேலும் வாக்களித்த மக்களின் வாழ்க்கை தரம் எந்த அளவுக்கு உயர்ந்துள்ளது, வாக்களித்த மக்களுக்கு எந்த வகையான நன்மைகளை செய்தார்கள் என்பதையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு எந்த அளவுக்கு வேலை செய்கிறது, அந்த அரசு மக்களுக்கான அரசா அல்லது கார்ப்பரேட்டுகளுக்கான அரசா என்பதை கண்காணித்து அடுத்த முறை வாக்கு கேட்டு வரும்போது அவர்களை கேள்வி கேட்டு துரத்த வேண்டும். எனவே வாக்களிப்பது ஜனநாயக கடமை. அந்த கடமையை நாம் தவறாமல் செய்ய வேண்டும். 100 விழுக்காடு வாக்கு என்றைக்கு சாத்தியமாகிறதோ அன்றுதான் ஜனநாயகம் முழுமையாக வென்றதாக பொருள்.
தேர்தல் குறித்து சில கவிதைகள். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் தேர்தல் திருவிழாவில் கொள்ளை போகிறது மக்களின் வாக்கோடு வாழ்க்கையும். என் கடமையை நான் நிறைவேற்றினேன். வென்றவன் தன் கடமையை மறந்தான். யாரை கேள்வி கேட்க? விரல் செய்த பாவத்துக்கு நகக்கண்ணில் கரி, வாக்களித்த அடையாள குறி. எதற்கும் தகுதியில்லாதவன் தந்தை மகனை ஏசினார். தேர்தல் வந்தது. தம்பி வணக்கம், தயவு காட்டப்பா, இதுதான் சின்னம். பரப்புரையாளர் பகன்றார். தந்தையிடம் மகன் சொன்னான், வாக்களிக்க முழு தகுதி கொண்டவன் நான். ஆம், அந்த தகுதி நமக்கு இருப்பதால் அனைவரும் தவறாமல் வாக்களிப்போம், மறக்காமல் வாக்களிப்போம், நல்லவர்களை தேர்ந்தெடுப்போம், மாற்றங்களை உருவாக்குவோம், புதியவர்களுக்கு வாய்ப்பளிப்போம். வாழ்க ஜனநாயகம், வீழ்க பணநாயகம். நன்றி, வணக்கம்.